பாருங்க, இது நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம் நகராட்சிக்கு உட்பட்ட குப்பைகள் எரிக்கிற இடம் இது. இந்த பசுமாட்டை பாருங்க, இந்த குப்பைகள் வந்து இங்க இருக்கிறதுனால இது ப- பால் கறக்கிற பசுமாடு. இந்த பசுமாடு இதுல உள்ளதை சாப்பிட்டுட்டு, இதை நாங்க அனுமதிக்கிறது இல்லை. இது வந்து வெளி உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை நாங்க சொல்றோம். இந்த இதுல எல்லாம் எவ்வளவு ஈ மொக்கிற குப்பைகள் கூலங்கள்லாம் பாருங்க. அப்படியே தம்பி இதை கவர் பண்ணு. எவ்வளவு குப்பைகள் இதெல்லாம் வந்து காத்துல பரவும், நோய்கள் வந்து காத்துல பரவும். அங்க பாருங்க, எரிக்கிறதோட புகை வந்து இந்த பகுதியில இருக்கிறவங்க எல்லா மக்களுக்கும் அந்த அந்த காத்து தான் சுவாசிக்கிறாங்க. அதனால ஏற்படுற ஆரோக்கிய குறைபாடு எவ்வளவு இருக்குங்கிறது இந்த காணொலியை பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு அரசு அதிகாரியோ ஒரு அரசு துறையில மிகப்பெரிய பொறுப்புல இருக்கவங்களோ இந்த மாதிரி இடத்துல வாழ்வாங்களா? அடிப்படை மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த மக்கள் அதை சகிச்சுக்கிட்டு போறாங்க. எல்லா விஷயங்களையும் சகிச்சுக்கிட்டே போனா அவங்களோட வாழ்வாதாரம் தான் பாதிக்கப்படுமே ஒழிய அரசாங்கத்தோட வாழ்வாதாரமோ அரசு அதிகாரிகளோட வாழ்வாதாரமோ பாதிக்கப்படல. அடித்தட்டு மக்களோட ஆரோக்கியம் தான் பாதிக்கப்படுது. இது வந்து அவங்க எரிச்சாங்கன்னா மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனித்தனியா தரம் பிரிச்சு தான் வாங்குறாங்க. அப்போ மக்கும் குப்பையை வந்து எரிச்சு அந்த இதை வந்து நம்ம வந்து உரமா பயன்படுத்தலாம், இயற்கை உரமா பயன்படுத்தலாம். மக்காத குப்பைகளை எரிச்சோ இல்ல வேற ஏதாவது ப்ராசஸ் பண்ணியோ சாலை இடுவதற்கும் வீடு கட்டுறதுக்கும் கூட வெளிநாடுகள் எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல வந்து அப்படியே மொத்த தனித்தனியா பிரிச்சு வாங்குற குப்பையை இங்க வந்து ஒண்ணா கொட்டிடுறாங்க. இது பாருங்க, இதுல மக்கும் குப்பையும் கலந்துருக்குது, மக்காத குப்பையும் கலந்துருக்குது. பிரிச்சு பிரிச்சு வாங்குறத தனித்தனியா கொட்டினாலே இதாயிடும். ஆனா எல்லாத்தையும் ஒன்னாவே கொண்டு வந்து கொட்டி இந்த இடம் இதை யார் இதை இதை யாராவது பார்த்தா இதை சகிச்சுக்குவாங்களா? நம்ம படிச்ச நம்ம ஒரு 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 சிவிலைஸ்டு ஒரு நாட்டுல இந்த மாதிரி ஒரு குப்பைகள், இந்த மாதிரி ஒரு நீர்நிலைகள்லாம் இவ்வளவு பாதிக்கப்படுறதை வந்து யாருமே கண்டுக்கலன்னா யாரு செய்வா? யாராவது ஒருத்தராவது அதை களத்துல இறங்கி செய்யணும். நாங்க இதை சுத்தப்படுத்தணும். இதை வந்து நவீனமயமாக்கி மக்கும் குப்பை மக்காத குப்பைகளை தனித்தனியா எரிச்சு அதை இயற்கை மரங்களுக்கு உரமா பயன்படுத்தணும்னு பல முறை மனு கொடுத்திருக்கிறோம். ஆனாலும் இதுவரையிலும் உரிய நடவடிக்கை இல்லை. இந்த காணொலி, இந்த பசுமாடை பாருங்க. இப்ப நாங்க நிக்கிறோம், நாங்க பாக்குறோம். ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாம எத்தனையோ பசுமாடுகள், எத்தனையோ உயிரினங்கள் இந்த மாதிரி எதையோ சாப்பிட்டுட்டு பாலித்தீன் நெகிழி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு செத்து போயிடுது. அதனால அந்த இடத்த வந்து சுற்றுச்சூழல் இந்த பகுதி மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு நாங்க சொல்றோம். அந்த புகை வந்து வெளியில வராத அளவுக்கு அதை வந்து பியூரிஃபை பண்ணி ஃபில்டர் மூலியமா எரிச்சு பியூரிஃபை பண்ணி அதை வெளியில விட்டா அதனால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இல்ல இதை
புரட்சி வாழ்த்துக்கள். சுற்றுச்சூழல் மாசு அடைந்து கிடப்பதற்கு நாகை நகராட்சியே சாட்சி. நாகை நகராட்சி இந்த சுற்றுச்சூழல் எந்த அளவுக்கு மாசு அடைந்து கிடக்கிறது, எந்த அளவுக்கு அலட்சிய போக்கில் இருக்கிறார்கள். நாங்கள் இதை ஒரு மாதத்திற்கு முன்னாடி இதே ஊடகத்தின் வாயிலாக இதை காணொலியாக எடுத்து இதில் சில புகைப்படங்களோடு கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தோம். இதுவரை நடவடிக்கை இல்லை. நிலைகள் மாசுபடுகிறது. இது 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 எந்த விதத்தில் நாம் இதை சகித்துக் கொள்வது என்று தெரியவில்லை. நமது முதல்வர், மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்கிறார்கள். அந்த சுற்றுப்பயணத்தில் ஐயா அவர்கள் சைக்கிள் ஓட்டி அந்த நாட்டில் வலம் வருகிறார்கள். ஐயா அந்த நாட்டில் எப்படி குப்பைகளை ரீசைக்கிள் பண்ணுகிறார்கள் என்பதை கொஞ்சம் அறிந்து வர வேண்டும். எதேதோ சொல்கிறார், நாங்கள் முதலீடை ஈட்டு வருகிறோம் என்று சொல்லி சொல்கிறார். அதற்கு எப்படி ஈட்டு வருகிறார், என்ன முதலீடு வருகிறது என்பது நாங்கள் அறிய முடியவில்லை. என வெள்ளை அறிக்கை கொடுப்பது கேட்டால் அதற்கு ஐயா சொல்வது விளக்கம் என்னென்றால் அது மரபு இல்லை என்று சொல்லிவிடுகிறார். இந்த நாகை நகராட்சி இந்த அவல நிலையில் இருக்கிறது. ஐயா, நீங்கள் அங்கு போய் சைக்கிள் ஓட்டுகிறீர்களே, இப்படிதான் அந்த நாடு குப்பையை மேலாண்மை செய்கிறதா? திடக்கழிவு மேலாண்மை இப்படிதான் இருக்கிறதா? அந்த நாட்டில் நீங்கள் சைக்கிள் ஓட்டி கொண்டு போகிறீர்களே, அந்த நாட்டில் இந்த குப்பைகளை எப்படி ரீசைக்கிள் செய்கிறார்கள் என்பதை நீங்கள் கேட்டறிந்து வந்து இங்கே பாலித்தீன் குழும குழாய் குலைமங்கள் எப்படி கிடைக்கிறது பாருங்கள். இதை ரீசைக்கிள் செய்து சாலை போட பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று இதுக்கென்று தனியாக நிதியை ஒதுக்கியிருப்பார்கள், அதை பதுக்கியிருப்பார்கள். இவர்கள் தீ வைத்து கொளுத்தி கொண்டே இருந்து தீய புகையால் இங்கு உள்ள சுற்றுச்சூழல், இங்கு வாழுகின்ற நாகை பகுதியில் வாழுகின்ற மக்கள் அனைவரும் சுவாச கோளாறு, புற்றுநோய், நுரையீரல் புற்று போன்ற பெரும் தொற்றுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். எனது இந்த அவல நிலையை இந்த மக்கள் தான் மாற்ற வேண்டும். மக்கள் முன்னே முன்னே மக்கள் இடத்திலேயே இதை நாங்கள் ஒப்படைக்கிறோம். நாங்கள் ஆட்சியாளர்களிடம் இதை சொன்னோம், அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மீண்டும் நாங்கள் இதற்காக மீண்டும் போய் புகார் கொடுப்போம். இங்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். நாம் தமிழர் கட்சி சார்பாக ஏதும் செய்ய செய்யவில்லை என்றால் நிச்சயமாக சாலை மறியலில் நாங்கள் இறங்குவோம் என்பதை இந்த ஊடக வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் தமிழர்.